வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல வருஷமாக இருக்கணும். எல்லாரும் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கணும். வாழ்க்கையிலே எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. ப்ரமோ பார்த்தாலே இன்றைக்கும் இதே வாடா அப்படின்னு தோணுது. என்னென்னா, பாரு கம்ருதீன் உங்களோட அந்த லவ் இது தான் போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூணு நாள் இந்த வீக் ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் பாரு ரெண்டு பேரும் மறுபடி சேர்ந்துக்கிட்டாங்க. விளையாடுறதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப சேர்ந்துக்காதீங்க அப்படின்ட்டு ஒரு அட்வைஸை வந்து பாரு கொடுத்துருக்காங்க. விக்ரமும் வந்து பாருவுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. சேராத, அவ்வளோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இது வந்து பேட் டச், இந்த மாதிரி ஒரு இதுகளுக்கெல்லாம் போயிடுச்சு, மறுபடியும் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்காக சப்போர்ட். ஏன்னா அன்னைக்கு சண்டை வந்த போது கம்ருதீனுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு நிற்கலை, பாரு பின்னாடி தான் போயிட்டு நின்றாங்க. ஏன்னா பாரு அழுதுட்டாங்கல்ல. இப்போ வந்து பாரு மறுபடி சேர்த்தா போயிட்டு சேர்ந்துட்டா இவங்களுக்கு இவங்க போய் சப்போர்ட் பண்ணதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு மனக்குமரலில் வந்து சாண்ட்ரா விக்ரம் வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் என்ன பண்ணா என்ன, அவங்கவுங்க கேம் விளையாட வந்திருக்கீங்க. இப்போ விக்ரம் இவங்கெல்லாம் ஒரு இதாக இருக்கிற போது அடுத்தவங்க போயிட்டு தலையிட்டா வந்து யாருக்குமே கோவம் வரும், ஓகேவா? சாண்ட்ரா வந்து இப்போ வந்து தனி கேம் இல்லை, இப்போ வந்து பாருவோட சேர்ந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து கம்ருதீனை வச்சு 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 இல்லாட்டி மற்ற கனி அவங்க வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க, கனியை வச்சு இந்த மாதிரி கண்டஸ்டண்ட்டை வச்சு வச்சு புறம் பேசி பேசி வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து சாண்ட்ராவுக்கு என்னென்னா பாருவோட அவங்க இருக்காங்க, கம்ருதீன் சேர்ந்துட்டா வந்து சாண்ட்ராவுக்கு யாருமே இல்லை, பேசுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு காண்டில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களோன்னு தோணும். லவ் கேம் லவ் கேம்னு சொல்கிறாங்க கம்ருதீனை. அப்போ பாரு என்ன செஞ்சாங்க? பாரு மட்டும் லவ் பண்ணலையா? பாரு வந்து லவ் கேம் விளையாடல இல்லையா? ஓகேவா? பாரு தான் மெயினே வந்து இந்த லவ் கேம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பாரு தான் மெயினே, ஓகே? ஏன்னா ஒருத்தர் வந்து பேட் டச்சுன்னு சொல்லுற போது அவர்கிட்ட எப்படி போயிட்டு லவ் பண்ண தோணும்? அப்போ இதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுறது பாரு தான், ஓகேவா? சாண்ட்ரா வந்து பாருக்கு வந்து சொம்பு தூக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. உங்களோட இந்த கேம் ப்ளே சுத்தமாக நல்லா இல்லை. ப்ரொமோ வந்து கடுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேறு எதையாவது போடுங்கப்பா அப்படின்னு தோணுது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys.